Hello guys, welcome back to channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, as usual இன்னைக்கு தீபாவளி. ஸோ தீபாவளி செலிப்ரேஷன் தான். ஓகே, அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நான் செலிப்ரேட் பண்ணுறேனா இல்லையா, என்ன பண்ணுறேன், எப்படி பண்ணுறோம் அப்படின்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழித்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணுதே.
ஆ பிடிச்சிக்கோ. ஏய் அக்கா மாதிரி பிடி, பிடிச்சிக்கோ, சுத்து சுத்து, நல்லா இருக்கு. இப்படி நீட்டிக்கோ, நல்லா கையை நீட்டிக்கோ. ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல, பிடிச்சிக்கோ. இப்படி சுத்து, இப்படி சுத்து. ஆ அவ்வளவுதான், முடிஞ்சு. பா ஹை ஃபுல்லா வேட்டுதே.
இருக்கிறதுல இதுதான் நல்லா ஒழுங்கா சுத்துது. இதான் சுத்துது. அதான் அதான் நல்லா சுத்துது. வேண்டாம், அதை விட்டுருங்க.
சரவடி போடுறாங்க கிட்டுப்பா.
தெரு ஃபுல்லா பட்டாசுனே. என்னாச்சு? ஹாய் காய்ஸ், நம்ம வெடிலாம் அவ்வளோவா வாங்கலை. ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு வந்தோமா, என் வீட்டுக்கிட்ட. ஸோ அவங்கக்கிட்ட இருக்கிற வெடி, அப்புறம் பாப்பாவுக்கு தான் ஈஸியாக இருக்கிற மாதிரி ஒரு கம்பி மத்தாப்பு அது மாதிரி வாங்கியிருந்தோம். அதை தான் நான் போய் வெடிச்சு வெடிச்சிருக்க வீடியோ பார்த்துருப்பீங்க. வெடிச்சாச்சு ஒரு வழியா. பாப்பா பயப்படுவான்னு நினச்சேன், இப்போதான் கொஞ்சம் பயப்படாமல் வெடிச்சான்.
எங்க தெருக்குள்ள எங் வர முடியல, நடந்து ஃபுல்லா வெடியா தான் இருக்கு. இன்னைக்குதே மழை இல்லை, ஸோ அதனால வெடிச்சாச்சு. காலையில இருந்து என் பிள்ளைக்கு ஒரு ரெண்டு மூணு நாளாவே ஃபீவரு. இப்போ வந்துட்டு இன்னைக்கு வந்து ரொம்ப ஃபீவரு. டானிக்கு காலையில கொடுத்துட்டு தூங்க வச்சு இங்கிட்டு வீட்டுக்கிட்ட எங்க ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு கூட்டு வந்துட்டோம். வீட்டுக்கிட்ட விளாடுவா, ஒரு பாப்பா இருப்பாளா, அவங்க கூட நல்லா விளாடுவா. ஸோ அங்கே கூட்டு வந்துட்டேன் நான். எனக்குமே கோல்டு பிடிச்சிட்டு, வாய்ஸ் கேக்குதா என்னன்னு தெரியல, கோல்டு பிடிச்சிட்டு ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி படுத்தே இருந்தோம்னா படுத்தே இருக்கணும், எந்திரிச்சு கிளம்பி பாப்பா இங்கிட்டு கூட்டு வந்துருவோம் அப்படின்ட்டு ஈவினிங்காக இங்கிட்டு வந்துட்டோம். வந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கா. நாளைக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணுமா என்னன்னு தெரியல, பாப்போம். ஓகேவா? பாப்பா வீட்டுக்குள்ளதான் இருக்கா, வீட்டுக்குள்ளதான் இருக்கா. வெடி நல்லா சும்மா சின்ன சின்ன வெடியாவே போட்டோம். ஓகேவா? ஃபுல்லா பாருங்க. இன்னும் வீட்டுக்கு போயிட்டு அவங்க அப்பா கூட அதே கம்பி மத்தாப்பு போட்டுட்டு இந்த தீபாவளியே முடிச்சிட வேண்டியதா. எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. ஓகேவா? வெயிட் பண்ணி பாருங்க. பாய். அங்கேருந்து பாப்பா வீட்டில இருந்து நான் பக்கத்தில் வீட்டுக்கு போயிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அங்கேருந்து இப்போ நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு இங்கே வந்து இந்த கொஞ்சம் வெடிலாம் அவங்க அப்பா வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதெல்லாம் வெடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா பாப்பாக்கும் தூக்கம் வந்துருச்சு. அவளுக்கு ஃபீவரு சொல்லியிருந்தேன்ல, ஸோ சாப்பிட்டுட்டா அங்கேயே. டானிங்கை கொடுக்கணும், இன்னும் அவளை தூங்க வைக்கணும். ஏன்னா இப்போ மணி வந்து ஒம்போதாயிருச்சு, ஒம்பது மணி ஆயிடுச்சு. ஸோ லேட்டாக தான் வந்துட்டோமா. இன்னும் வெடிலாம் வெடிக்கல. எனக்கு சத்தியமாக இந்த தீபாவளி எனக்கு பிடிக்கவே இல்லை. இப்படி போகும் அப்படின்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. அப்பா இந்த தீபாவளி இந்த வருஷம் தீபாவளி மாதிரி எனக்கு எந்த வருஷமும் இருந்தது கிடையாது. பேசாம சின்ன பிள்ளையாவே இருந்திருக்கலாம் அப்படின்னு நான் இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் இப்போ யோசிக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து என்ன சொல்றேன், எதுவும் சொன்னாலும் பிரச்சனையாயிருமோ அப்படின்னு பயமா இருக்கு. சரி, நம்ம எதுவும் சொல்ல வேண்டாம். எனக்கு ஓகே இருக்கட்டும். நெக்ஸ்ட் இயர் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். இன்னும் வெடி வெடிச்சிட்டு இருக்காங்க. பாப்பா நம்ம நம்மளும் படுத்துட்டே இருந்தோம்னா பாப்பாவுக்குமே உடம்பு முடியாம போயிடும். இன்னும் கூட கொஞ்சம் அவளும் டல்லாயிருவா அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் நான் அவளை கூப்பிட்டுட்டு வெளியில போனேன். வெளில போய் அங்கே பாப்பா தம்பி அப்புறம் அங்கே அவங்க வீட்டுக்கு வந்திருந்த ரிலேட்டிவ்ஸ் அவங்க கூடலாம் சேர்ந்து நல்லா விளாண்டா. எனக்கு அதுவே போதும். அவன் இனிமேல் வந்து நான் என்ஜாய் பண்றேனோ இல்லையோ, இனிமேல் வந்து நான் பட்ட கஷ்டமோ இல்லை நான் எதுவும் என்ஜாய் பண்ணாத விஷயத்த நான் பண்ணலை, நான் சேடாக உட்காந்துருக்கேன் அப்படின்ற இதில் அவளை அப்படி விட மாட்டேன். ஏதாவது ஒரு விஷயத்துல எங்கேயாவது கூட்டு போய் அந்த ஃபுல் ஹாப்பினஸை வந்து அவளுக்கு நான் கொடுத்துருவேன். அதுலலாம் எந்த குறையும் வைக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து அதோட வழி தெரியும். இந்நேரம் நம்ம மேரேஜ் ஆகாமல் இருந்திருந்தோம்னா நம்மளுக்கு புது ட்ரெஸ் எடுத்து வீட்டில் அம்மா அப்பா தான் எல்லாம் பண்ணுவாங்க. நம்ம இது வேணும் அது வேணும்னு கேட்டு நல்லா ஜாலியாக டிவியை பார்த்துட்டு நம்ம பாட்டுக்கு உட்காந்துருந்துருப்போம். பட் ஆனால் இப்போ வந்து மேரேஜ் ஆகி ஒரு குழந்தைன்னு இருக்கும்போது அப்படி இருக்க முடியாதுல்ல. ஸோ சரி ஓகே, எல்லா நன்மைக்கே நல்லதே நடக்கட்டும். நெக்ஸ்ட் இயர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். எனக்கு சீரியஸ்லி நீங்கள் வீடியோ பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க, இந்த தீபாவளி வந்து எனக்கு அவ்வளோவா எனக்கு இஷ்டமே கிடையாது, சுத்தமாக பிடிக்கவும் இல்லை. ஒரு சில வீடியோ இன்ஸ்டாவில் போடுறேன், இன்ஸ்டாவில் போஸ்ட் போடுறேன் அப்படின்னா அது வந்து ஃபோட்டோ போடணுமே அப்படின்றதுக்காக நான் எடுத்தது. வேறு என்ன சொல்கிறது எனக்கு தெரியல. எனக்குமே கொஞ்சம் கோல்டு பிடிச்சிருக்கு, உடம்பு முடியல. ஏதாவது ஒரு நல்ல நாள் வரையில தான் எனக்கு எதுனாலும் ஆயிடும். தலைவலி, அப்புறம் வயிறு வலி, ஸ்டொமக் பெயின், சி வயிறு வலி ஸ்டொமக் பெயின் எல்லாம் ஒன்று தான். உளறிட்டு இருக்கேன், என்ன பேசுறது என்னன்னு தெரில. அவ்வளோ பெயின் எனக்கு உள்ளே இருக்குது. அது வந்து யாருக்குமே புரியுதா இல்லை புரிஞ்ச மாதிரி நடிக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. சரி இருக்கட்டும், என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியல. எதுவும் நான் பேசுகிற சுச்சுவேஷனில் இப்போ இல்லை. ஓகேவா? இப்படி தான் எங்கள் தீபாவளி வந்து போச்சு. இவ்வளோதான் நாங்கள் பண்ணது. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் இயர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இதவே நான் சொன்னதவே சொல்லிட்டு இருக்கேன். நான் என்ன பேசியிருக்கேன் அப்படின்றதவே நான் எடிட் பண்ணும்போது தான் பார்க்கணும். சரி, இந்த பிளாக்கு இதை கேட்கவே எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. இதை பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது எனக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். ஓகேவா? ஓகே, பை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.